Indian National Democratic Inclusive Alliance அப்படின்னு சொல்லிட்டு, இந்திய அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2024 எலெக்ஷனுக்காக ஒரு அலையன்ஸ் ஆரம்பிச்சாங்க 2023. அதை ஆரம்பிச்ச நிதிஷ்குமார் அவங்களே பார்த்தீங்கன்னா bjp கூட்டணிக்கு வந்துட்டாங்க 2024 எலெக்ஷனில். அந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா பொருந்தா கூட்டணி. இதுக்கு மேலே ஒரு கூட்டணி பொருந்தாமல் ஒரு இடத்துல இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கும். இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரியே இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட்டும் Congress உம் ஒன்றா இருப்பாங்க. ஆனால் கேரளா போனீங்கன்னா கம்யூனிஸ்ட்டும் Congress உம் எதிரியாக இருப்பாங்க. அது எதிர்கட்சியாக இருப்பாங்க Congress, ஆளுங்கட்சியாக இருப்பாங்க கம்யூனிஸ்ட். இந்த அளவுக்கு ஒரு பொருந்தா கூட்டணி. நீங்க வெஸ்ட் பெங்கால்லையும் போனீங்கன்னா mamata banarjee அவங்க தனிச்சு போட்டி போடுவாங்க, trinamool congress டிஎம்சி அப்படின்ற கட்சி. அவங்களுக்கு எதிர்த்து போட்டி போடுவாங்க Congress அப்படின்ற கட்சி. ஆனால் இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு modi வீழ்த்த போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த இந்திய அலையன்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த அலையன்ஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா பிரியங்கா காந்தி அவங்களாம் பிரச்சாரம் போகும்போது லட்கி ஊன் லட் சக்தி ஊன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா I am a girl I can fight அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கான அர்த்தம். இது பார்க்க வந்து சின்ன வயசுல ஹீரோ அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் பார்த்துருப்பேன், பக்தி தான் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் சொன்னா அவர் ஹீரோவா மாறுவார். அந்த மாதிரியான ஒரு மந்திரம் தான் பிரியங்கா காந்தி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த இந்திய அலையன்ஸ் ஆளக்கூடிய இந்த மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமா இருக்கு. என்னப்பா ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 2023 வெஸ்ட் பெங்கால்ல 34,691 கேஸ் நடந்திருக்கு. அந்த 2023 தான் இந்த 34,690 கேஸ் நடந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா 2024 இந்த ஆர்ஜிகார் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி, ஒரு trinamool congress கட்சியை சேர்ந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸாக இருக்கார். அவர் அந்த காலேஜில் ரவுண்ட்ஸ் வரப்ப பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணியை ரொம்ப பயங்கரமான அந்த வார்த்தைகள் சொல்ல முடியாது, ரொம்ப கொடூரம் செஞ்சு அந்த பெண்ணை கொலை பண்ணி போட்டிருந்தாங்க. அது ஒரு கோர சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னா ரெண்டு காலுமே விரிச்சு அந்த பெல்விக் போனை உடஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வெளியே வந்தது. ரொம்ப அதிர்ச்சிகரமான சம்பவம். அந்த தொடர்ச்சியை பார்த்தீங்கன்னா 2 மாதம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், ஆண் டாக்டரும் சரி பெண் டாக்டரும் இந்த போராட்டம் பண்ணாங்க. அந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டக்கூடிய அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 4 மாதம் வரைக்குமே அந்த போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அங்கங்கே. வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் அப்படின்றது ரொம்ப தீவிரமாக இருந்தது. இந்த 34,691 கேஸ் நடந்ததுக்கு அப்புறமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அப்போ 2024 25 காலகட்டத்திலலாம் எப்படி மோசமாக இருந்திருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. கர்நாடகாவில் 20,336 கேஸு, கேரளாவில் 16,025 கேஸு, தமிழ்நாட்டில் 8,943 கேஸு, ஜார்க்கண்டில் 6,989 கேஸு, பஞ்சாபில் 5,258 கேஸு, இமாச்சல் பிரதேசில் 1,604 கேஸ் நடந்திருக்கு. இந்த இந்திய அலையன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொற்ப அளவுன்னு சொல்லி சொல்ல முடியாது, ரொம்ப அதிகமான அளவில் நடந்திருக்கு. கேரளாவில் ராகுல் மம்மக்குட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ இருக்காரு. அவர் ஜனவரி 11ஆம் தேதி இந்த மாதம் அரெஸ்ட் ஆயிருந்தாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டுனா நிறைய பெண்கள் அவர் வந்து பாலியல் சீண்டல் செஞ்சிருக்காரு. அதுல சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டு அபார்ஷனே பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வெளியே வந்திருக்கு. நிறைய தகவல்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால இந்த மாதிரி 1-2 தகவல், நிறைய தகவல் சோசியல் மீடியால இவர் எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்க எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல்லாம் சோசியல் மீடியால சொல்லிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் கூட அது பின்னாடி வர ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா தைரியமா போயிட்டு கேஸ் கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராகுல் அப்படின்ற அந்த எம்எல்ஏ, ராகுல் மம்மக்குட்டில் அப்படின்றவர் தான் அதோட ஃபுல் நேம். நான் ஷார்ட்டாக சொல்றேன், ராகுல்னா கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. அவர் ஜனவரி 11ஆம் தேதி அரெஸ்ட் ஆயிருந்தாரு இந்த மாதிரி ஒரு பெண்மணி கொடுத்த கேஸ்ல. அதுக்கப்புறம் ஜனவரி 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெயில் மனு போட்டிருந்தாரு, அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க.
Congress எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் பெண்களுக்கு எதிராக எந்த இடத்துல குற்றம் நடந்தாலும் பிரியங்கா காந்தி அவங்க நான் வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரியங்கா காந்தி அவங்கள பார்த்தீங்கன்னா, rahul gandhi அவங்கள பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை குறித்து பேசினாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஷெரீப் பரம்பில் அப்படின்றவர் தான் இருக்காங்க. அவரு வட்டக்கேரா அப்படின்ற ஒரு தொகுதிக்கு எம்பியாவும் இருக்காரு கேரளால. அவர் இந்த சம்பவத்தை குறித்து பேச வந்து இந்த சம்பவத்தை மூடி மறைக்க தான் பார்த்தாரு. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், இந்த மாதிரி போலியான ஒரு கேஸ் ஒரு பொன்மணி கொடுத்துருக்காங்க இந்த ராகுல் அப்படின்ற அந்த எம்எல்ஏ மேல அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. rahul gandhi அவங்க பேசல, பிரியங்கா காந்தி அவங்க இதை குறித்து பேசல, சோனியா காந்தி அவங்க இதை குறித்து பேசல. இந்த மாதிரி கேரளால நடந்துட்டு இருக்க திருச்சியில ஒரு 15 வயசு பொண்ணை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர், எண்ணிக்கையை சொல்ல முடியாது, ஒரு 10க்கு கிட்ட மேலே போவாங்க அப்படின்ற ஒரு தகவல்லாம் சோசியல் மீடியால இருக்கு. அதுக்கு மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு பெண்மணியை திரும்ப திரும்ப பாலியல் சீண்டல் செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வெளியே வந்தது. அவங்க மீண்டும் மீண்டும் ரொம்ப நாட்களா இந்த மாதிரி சம்பவத்தை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. எந்த அளவுக்கு காவல்துறை மேல பயமே இல்லாம, தமிழக அரசு மேல பயமே இல்லாம இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி தைரியமா ரொம்ப கொடூரமான ஒரு விஷயத்த ரிப்பீட்டடா பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அதன் பிறகு விழுப்புரம்ல ஒரு திமுக பிரமுகர் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி பெண்களை போட்டோஸ் எடுத்து அதை மார்பிங் பண்ணி ஆன்லைன்ல வித்திருக்காங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை எல்லாம் வந்தது. அதன் தொடர்ச்சி அவங்க அரெஸ்ட்லாம் செய்யப்பட்டாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்க வேண்டியது. இந்த 4 வருஷமா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவங்க, டிடிவி தினகரன் அவங்க bjp கூட்டணிக்கு வருவாங்களா, என்ன சண்டை உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு தான் டெய்லி இந்த மீடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படி ஏதோ ஒரு குற்றம் நடந்தது அப்படின்னா ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில அப்பா மகன் லாக்அப்ல இறந்தாங்க. அந்த சம்பவத்தை குறித்து 2-3 மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸா ஒரு சில சேனல்ஸ்லாம் வந்து கண்டினியூஸா 2 மணிக்கு ஒரு விவாதம், 7 மணிக்கு ஒரு விவாதம், 9 மணிக்கு ஒரு விவாதம் அப்படின்லாம் நிறைய சேனல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா 2 மணி விவாதம், 7 மணி விவாதம், வேற வேற பேனலிஸ்ட்டை போட்டு இந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா admk எதிரான அந்த மனநிலையை உருவாக்குறதுல அவ்வளோ தீவிரமாக இருந்தாங்க. அதை ஒரு நியூஸை நியூஸாக போடுறது வேற, ரிப்பீட்டடாக போட்டு இந்த கட்சிக்கு எதிரான மனநிலையை உருவாக்குறது அப்படின்றது வேற. அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு 2 மாசத்திலே பார்த்தீங்கன்னா முருகேசன் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்ல போலீஸ் வெறிக்கொண்டு அடிச்சாங்கன்னே சொல்லலாம். அந்த வீடியோஸ் நான் என்னமோ பார்த்தேன், ஞாபகம் இருக்கு, 2021 காலகட்டத்தில். அதுக்கு கனிமொழி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி இல்லை, காவல்துறையே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த நியூஸ்லாம் வந்து ஃபுல்லாக பார்த்து எல்லா சேனல்ஸும் நோட் பண்ணி பார்த்துங்க. 2021 காலகட்டத்தில் இந்த குறித்தான விவாதம் பண்ணாங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. டேய் எப்படிரா 3 மாசத்துல எப்படிரா இப்படி நல்லவங்களா மாறினீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நீங்க எப்படி தானா இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இப்படி மாறிட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு அப்பயே வந்தது. அதன் பிறகு அண்ணாதுரை அவர்கள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அண்ணாவோட கொள்கையை தான் திமுக ஃபாலோ பண்றாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடிய அண்ணா பேர் வச்சிருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிலையும் அண்ணா நகர்லையும் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்ல ஒரு சிறுமி, ஒரு 12 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிறுமி பார்த்தீங்கன்னா அவங்க பாலியல் சீண்டல துன்புறுத்தப்படுறாங்க. ஒரு பெயிண்டருடைய ஒரு மகள், அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்காங்க. ஒருத்தரால பாலியல் சீண்டலுக்கு ஈடுபடப்படுறாங்க. அதுக்கு போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போனா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபீமேல் போலீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் போலீஸ் அங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து அந்த அப்பாவை பார்த்தீங்கன்னா இந்த 12 வயசு உள்ளக்கூடிய அந்த சிறுமியோட தந்தையை பார்த்தீங்கன்னா தாக்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வெளியே வந்தது. இந்த நியூஸ்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த போலீஸ் என்னானாங்க, அந்த போலீஸ்லாம் டியூட்டியில் இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் அந்த கேஸ் இப்போ என்னாச்சு அப்படின்ற ஒரு தகவலே இல்லை. ஒரு 12 வயசு சின்ன பொண்ணு அந்த அந்த பெண்மணியை ஒருத்தன் பாலியல் சீண்டல் செய்கிறாங்க, அதுக்கு கேஸ் ஃபைல் பண்ணாமல் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளை குற்றச்சாட்டு என்ன வச்சாங்க அப்படின்னா, இந்த போக்சோ கேஸில் தான் அந்த கேஸ் வரும். ஆனால் இந்த மாதிரி போக்சோ கேஸ்லாம் அதிகரிச்சுட்டே இருக்கு, அது இவங்களுக்கே தெரியுது. அதுக்கு எதிரான இந்த மாதிரி கேஸ் போட்டு அவங்கள கூட்டிட்டு போயிட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த தண்டனை வாங்கி கொடுத்தாதான் அடுத்து இந்த மாதிரி விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த எண்ணமே வராது. ஆனால் இந்த மாதிரி கேஸ்லாம் வரவே இல்லைங்க, இந்த மாதிரி குற்றமே நடக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காகவே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்கள அடிச்சிருக்காங்க அந்த ஒரு பெண் போலீஸ் அவங்க. இந்த விஷயம்லாம் வெளியே வந்தது. இந்த மாதிரி தான் இருக்குது அண்ணா நகர் சம்பவம். அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க, அவங்க வந்து திரும்ப திரும்பி இந்த மாதிரி டெய்லி வருவாராம், ஒரு பெண்ணை சீண்டு வாரான், வீடியோஸ் எடுத்துகிட்டு போவாராம், அவர் யாருக்கோ பணத்தை வாங்கிட்டு இரையாக்குவாங்க அப்படின்ற விஷயம்லாம் அப்போ வெளியே வந்தது. அப்போ அந்த கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணேன். ஏன்னா அப்போ தான் ஜேர்னலிசம் முடிச்சுட்டு அப்போ வந்து ஃபுல் டைம் வந்து நியூஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ்லாம் வந்தது. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நியூஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் நியூஸ் மாறுது. vijay அவர் நடித்த தெரி அப்படின்ற அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக் வரும், காசு வாங்கிட்டாங்க பாட்டி அப்படின்ற மாதிரி தான் இந்த கேஸோட தகவல் அப்படின்றது. முதல்ல குற்றம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்தது முதல்ல, அப்புறம் வாழ்க அப்படின்னு வந்துச்சு, அப்புறம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் மாறினதெல்லாம் நான் கண் கூட பார்த்தேன். அவர் மேலே அந்த போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த குண்டா சட்டம் அப்படின்றது இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஞானசேகரன் அவங்களுடைய அம்மா போட்ட இந்த மேல்முறையீடு மண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டா சட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 2017 ஒரு சிறுமியை தஷ்வந்த் அப்படின்ற ஒருத்தங்க பாலியல் சீண்டி அந்த பெண்மணியை கொலை செஞ்சு போட்டிருந்தாங்க. அந்த கேஸில் அரெஸ்ட் ஆன அந்த தஷ்வந்த் பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனைலாம் பெற்றிருந்தாங்க. அதன் பிறகு தமிழக போலீஸ் இந்த குற்ற சம்பவத்தை சரியான ஆதாரத்தோட நிரூபிக்க தவறிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் வச்சு அவரை விடுவிச்சிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட். நாங்கள் வருத்தமாக தான் தெரிவிக்கிறோம், எங்களுக்கு இவரை விடுவிக்கிறதுல துளியும் விருப்பம் கிடையாது. ஆனால் நாங்கள் ரொம்ப மன கஷ்டத்தோட நாங்கள் இவரை விடுவிச்சு தான் ஆகணும், ஏன்னா சரியான ஆதாரங்களை தமிழக அரசாங்கம் சமர்ப்பிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி அவங்கள விடுவிச்சிருந்தாங்க. மாநாடு படத்தில் வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட் அப்படின்ற மாதிரி தான் ஒரு குற்ற சம்பவம் நடக்கும், அதுக்கு சைலன்ஸாக இருப்பாங்க, டைவர்ட் பண்ணுவாங்க, அது அப்படியே ரிப்பீட் ஆகும். குற்ற சம்பவம் நடக்கும், அதுக்கு சைலண்டாக இருப்பாங்க, டைவர்ட் பண்ணுவாங்க, ரிப்பீட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் 34,000 கேஸ்லாம் நடந்திருக்கு west bengal 2023 மட்டும். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு நாளைக்கும் எத்தனை ரேப் கேஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 365 டிவைட் பண்ணி பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி தான் இருக்குது இந்திய அலையன்ஸ் ஆளக்கூடிய அந்த மாநிலங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது. இந்த வீடியோ குறித்தான உங்களோட கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.